நற்செய்தியின் சத்தம் உங்கள் யாவரையும் அன்போடு வரவேற்கிறது. கர்த்தர் தாமே நம்மை காத்து வழி நடத்துவாராக. கடந்த பகுதியின் தொடர்ச்சியை கவனிக்க இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். கடந்த பகுதியிலே லாபான் யாக்கோபிற்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து வைத்தான் என்று பார்த்தோம். பொழுது விடிந்தது, கிழக்கும் வெளுத்தது. முக்காடு போட்டு முகம் மறைத்து மணக்கோலத்தில் தந்தையின் ஆசீர்வாதத்தோடு என் கையை பிடித்து கொண்டு நடந்தவள் என் இருதயத்திற்கு ஏற்றவள் இல்லை என்பதை அறிந்ததும் பனை மரத்தின் மேல் இடி விழுந்ததைப் போல் அவன் உடைந்தும் போனான். ராகேலுக்காகத்தானே 7 வருஷம் காத்திருந்து காத்திருந்து அவளுடைய கைகளை பிடித்து கொண்டு என் மன நிறைவை அடைவேன் என்றல்லவா ஓடி ஓடி உழைத்து பொறுமையோடு காத்திருந்தேன். என் பொறுமையையும் என் காத்திருப்பையும் அர்த்தமற்றதாய் செய்து மண் சட்டியை உடைப்பது போல் என் கனவுகளை கலைத்தாயே, ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணினீர் என்று லாபானிடம் கேட்டான். அதற்கு லாபான், மூத்த மகள் இருக்க இளையவளை கொடுப்பது இவ்விடத்தில் வழக்கமில்லை, இவளுடைய 7 நாளை நிறைவேற்று, அவளையும் உனக்கு தருவேன், அவளுக்காகவும் நீ இன்னும் 7 வருஷம் என்னிடத்தில் வேலை செய் என்றான். லாபான் செய்த செயல் வழக்கத்திற்காக அல்ல, யாக்கோபின் வரவால் அவன் செல்வ செழிப்பானதால் அவனின் உழைப்பு அவன் செழிப்பிற்கு அஸ்திபாரமானபடியால் மருமகனுக்கு வஞ்சனை செய்தும் தவறில்லை என்று நியாயம் பேசுகிறான். லாபான் நீதியின் பின் செல்பவனாக இருந்திருந்தால் யாக்கோபு கேட்கிற பொழுதே மூத்த மகளுக்கு மணம் முடித்த பின்பே இளையவளுக்கு திருமணம் செய்வது இங்கு வழக்கம், நீ மூத்தவளுக்கு திருமணம் ஆகும் வரை காத்திருந்து பிறகு என் இளையவளை திருமணம் செய்து கொள் என்று சொல்லியிருக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய தாய் என்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ளும்படி உனக்கு அறிவுரை கொடுத்தால், எனவே நீ என்னுடைய மூத்த மகளையும் திருமணம் செய்து கொண்டால் நீ என்னுடைய மருமகன் தானே, நீ என்னை தேடி வந்தது எனக்கு மருமகனாகும்படியும் அல்லது என்னுடைய மகளை நீ மணந்து கொள்வதுதான் உன் தாயின் விருப்பமல்லவா என்று அவனோடு பேசியிருக்க வேண்டும். யாக்கோபு கர்த்தரிடத்திலே வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு தன் மாமன் வீட்டில் வந்த பிறகு மாமனுக்கு செல்வ செழிப்பும் அவன் வசதியும் மாறிப்போனதால் யாக்கோபை தன்னிடமிருந்து வெளியே அனுப்ப அவனுக்கு மனமில்லாமையினாலே லாபான் செய்த இந்த காரியம் திட்டமிட்டே செய்திருக்கிறான் என்பது வெளிச்சத்திற்கு வருகிறது. ஆனாலும் யாக்கோபிற்கு லாபானின் இளைய மகளை அதிகம் பிடித்திருந்ததால் அவளுக்காக அவன் மீண்டும் லாபானிடம் வேலை செய்யும்படியான சூழ்நிலை வந்தது. மாமனின் கட்டளையை ஏற்றுக்கொண்டான். இளையவளுக்காக மீண்டும் 7 வருஷம் தன் மாமனோடு இருப்பதாகவும் அவன் முடிவெடுக்கிறான். யாக்கோபு ஏமாற்றம் அடைந்திருந்தாலும் தன் வாக்கை காப்பாற்றும் விதமாக லாபானுக்குரிய எல்லா ஆஸ்தியையும் நிலத்திலும் ஆடுகளிலும் விவசாயத்திலும் உண்மையாகவும் உத்தமமாகவும் பொறுப்போடு தன் இருதயத்திற்கு ஏற்றவளுக்காக காத்திருந்து வேலை செய்கிறான். 7 வருஷம் ஆன பின்பு லாபான் தன் இளைய மகளாகிய ராகேலை யாக்கோபிற்கு திருமணம் செய்து கொடுக்கிறான். மூத்த மகளுக்கு திருமணம் செய்கிற பொழுது செய்தது போலவே தன் ஜனத்தாரை அழைத்து விருந்து பண்ணி மகிழ்ச்சியோடு மன நிறைவாய் இளையவளை யாக்கோபிற்கு மணம் முடித்து வைக்கிறான். அது மட்டுமல்ல, தன் வேலைக்காரியாகிய பில்காலை குமாரத்தியாகிய ராகேலுக்கு வேலைக்காரியாகவும் கொடுக்கிறான். யாக்கோபு தனக்கு பிரியமான மனைவியை மணம் முடித்தான். அவளுடைய கையையும் பிடித்தான். இல்லறம் நல்லறமானது. ஆனால் லேயாளை அவன் பிரியப்படவில்லை என்பதை அறிய முடிகிறது. யாக்கோபின் மனைவி ராகேலின் நிமித்தம் யாக்கோபு மீண்டும் 7 ஆண்டுகள் லாபானோடு இருந்து அவனுக்காக வேலை செய்கிறான் என்பதை கவனிக்கிற பொழுது, தனக்கு வஞ்சனை செய்த மாமனுக்கும் இவன் வஞ்சனை இல்லாமல் தன்னுடைய உழைப்பை மாமனுக்கு இலவசமாக கொடுப்பது ஆச்சரியமாகவே இருக்கிறது. யாக்கோபு ராகேலை அதிகமாக நேசித்ததால் லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு லேயாள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஆனால் ராகேலோ மலடியாயிருந்தாள். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்பொழுது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். மறுபடியும் லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். பின்னும் லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, என் புருஷனுக்கு 3 குமாரனை பெற்றபடியால் அவர் இப்பொழுது என்னோடே சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். அதற்கு பிறகு லேயாளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து Voice of good news நற்செய்தியின் சத்தம் கேட்டுக்கொண்டிருப்போம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.